இந்த டோர்னமெண்ட்டோட மூணாவது bowl decider match Anavayal versus Virat boys. Virat boys அன்றைக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் அஜய், நான் ஸ்ட்ரைக்கில் கண்ணா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுபாஷ். First over first one, first பாலை எடுத்து அடிச்சிருக்காரு அஜய். பேட்டில் இருந்து ஒரு 6 ஃபர்ஸ்ட் பால்லே வந்திருக்கு.
தான் சந்தித்த முதல் பந்தினை
குவாலிட்டியாக அடிச்சிருக்காரு அஜய். பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறந்த முறையில் லெக் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து.
அந்த எண்ணில் விக்கெட்டான்னு பார்த்தா உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ஓடி இருக்காங்க. ஓடி பேட்ஸ்மேன் அந்த கண்ணா மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. மேனுக்கு ஸ்டெம்புக்கு நடுவில் வந்துச்சு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
அங்கே பாயிண்டில் பால் தெரிச்சு போய்க்கிறதுக்கு கண்டிப்பாக 2 ரன் ஓடிடுவாங்க. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லை மூணாவது ரனுக்கான சான்ஸாக கூட இருக்கும்.
4 ஓட்டத்திற்கான வாய்ப்பு. அங்கு ஒரு தடுப்பு இருக்கும்.
Third man fielder, short third man fielder போனார். 2 ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பவுலர் கைக்கே போயிருக்கு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
செகண்ட் அண்ட் டபுள் அடிக்கிறான்னு பார்த்தா ரன் அவுட்டில் மாற்றுறாங்களா, மிஸ் பண்ணிட்டாங்க.
சிறந்ததொரு தடுப்பு பணி.
அங்கே பேக்கப் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு ரன் ஓட்டாங்க. அங்கே எக்ஸ்ட்ரா ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா பவுலர் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஒரு ஓட்டம்.
ஸோ கையில் எடுத்து வச்சு பார்த்துருக்கலாம் அந்த பால் ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அகைன் ஒரு 6ன்னு நினைக்கிறேன் அஜய் பேட்டில் இருந்து.
சிறந்த முறையில் வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6.
ஸோ அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலில் 2 பால்லையும் 6ஆக மாற்றிட்டாரு.
தனது அணிக்காக இரண்டாவது ஆறினை பதிவு செய்கின்ற
முதல் ஓவருக்கு 16. ரெண்டாவது ஓவர் பட ஹரி ஸ்ட்ரைக்கில் கண்ணா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டை விரட்டி பார்க்குறாரு. ஸ்டாப் பண்ணிட்டா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகும். எஸ், அதான் நடந்திருக்கு.
சிறந்த முறையில் லெக் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் வானுயர அடிக்கப்பட்ட பந்து 6ற்கான வாய்ப்பு.
அங்கே ஃபீல்டர் இல்லை, பவுண்ட்ரியாக ஆறான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் பவுண்ட்ரியில்.
லைன் நம்பர் 4.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மறித்து கொடுத்துருக்காரு. அங்கே ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
சிறந்த முறையில் லெக் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். இந்த முறை மறித்து கொடுத்துருக்காரு. கண்ணா பேட்டில் இருந்து வர்ற ஒரு 6 சூப்பராக அடித்தார்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து
ஸோ அலட்டிக்கவே இல்லை, அசால்ட்டாக அடித்தார் கண்ணா.
6.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குனிஞ்சு ஆடினார்.
சிறந்த முறையில் லெக் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே சின்ன மிஸ்ஃபீல் நடந்திருக்கு. இங்கே 2 ரன் ஓடிடுவாங்க.
4ற்கான வாய்ப்பு. அங்கு ஒரு தடுப்பாளர் தடுத்து வைக்கப்பட்டு 2 ஓட்டம்.
2 யங்ஸ்டர் ஃபிட்னஸாக இருக்கக்கூடிய 2 பிளேயர்ஸ் ஸ்ட்ரைக்கிங்கில் இருக்கும்போது கண்டிப்பாக ரன்னிங் பிட் இந்த விக்கெட் பாஸ் ஆகிருப்பாங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நல்ல கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பின்னாடியே பவுலர் போனார். நல்ல டேக்கன் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
கேட்ச் என்ற முறையில் தனது முதல் விக்கெட்டினை விட்டுக் கொடுத்து செல்கின்றனர் விராட் பாய்ஸ் அணியின் துவக்க மட்டை வீச்சாளர் அஜய் அவர்கள் தனது அணி.
ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக அக்ரெசிவாக எடுத்துகிட்டு போன பேட்ஸ்மேன் அஜய் அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரசன்னா.
இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து டாட்.
கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் வந்துட்டாரு பாலுக்கு. நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
என்ற முறையில் தனது இரண்டாவது விக்கெட்டினை விட்டுக் கொடுத்து செல்கின்றனர்.
அடித்து பார்த்துருக்கலாம். ஸோ லாப்டாப் ஷாட்டுக்கு போய் விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு பிரசன்னா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா குகன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர். இந்த முறை லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
நல்லா ஸ்டாப். ஒரு ரன்னு நினைக்கிறேன், விக்கெட்டுன்னு நினைக்கிறேன்.
விக்கெட்.
டீம் காட்டி விக்கெட் எடுக்கிறாரு அந்த பவுலர்
ஒரு ஓட்டம், ஒரு விக்கெட்.
ராஜராஜ். 3 பால்லையும் 3 விக்கெட் வந்திருக்கு. ஃபோர்த் ஒன் இந்த முறை ஐயோ அங்கே கேட்சான்னு பார்த்தா பிடிச்சிருந்தா கேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
நான் சைக்கர் மேலே போட்டுச்சு. 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயர் இன்சைட் ஏச்சான்னு பார்த்தா ஸ்டெம்புக்கு பக்கத்தில் குத்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் அந்த விஷால் டாட் பால் நினைக்கிறேன். நிற்க வச்சு மாறுறாங்களா?
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
விக்கெட் கொடுத்துட்டாங்க.
விக்கெட்.
விக்கெட்டோட இந்த மேட்ச் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்டான ஒரு ஓவர். ராஜராஜன் நான் பவுலிங் போடுறதுல ராஜா அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காரு. எக்ஸலண்டான ஒரு கம்பேக்கிங்கான ஓவர் இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட கடைசி ஓவர் அவர் போட்டிருந்த ஓவர்.
அணியினர்
3 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க. 35 டார்கெட் ஃப்ரம் Anavayal.
virat boys அணியினர் தங்கள்
35 டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ஆனந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசன்னா. அப் டு ஏக்கர் எக்ஸலண்டான டெலிவரி.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பிரசன்னா. பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து
எக்ஸலண்டான ஸ்டாப் குகன். குயிக்கராக போன பாலை ஸ்டாப் பண்ணாரு. இல்லைனா பவுண்டரிக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும்.
ஒரு ஓட்டம்.
இந்த பால் வரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே குகன் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
என்ற முறையில் தனது முதல் விக்கெட்டினை இழக்கின்றனர்
போன பாலை பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்தாரு. இந்த மாதிரி அந்த பேட்ஸ்மேனை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அனவயல் அணியின்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரதீப். அகைன் ஒரு ஃபுல் டாஸ். ஆனால் பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணிட்டாரு. குயிக்கரான டெலிவரி பிரசன்னா கையில் இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளர் தடுத்து எடுப்பதற்குள்
அங்கே ஃபீல்டர் விஷால் இருக்காரு, விரட்டி வந்துருக்காரு. நல்லா ஸ்டாப் இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
சிறந்த முறையில் லெக் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளரால் தடுத்து எடுக்கப்பட்டு
அங்கே ஃபீல்டர் இங்கே தான் விஷால் இருந்திருக்காரு. சாரி, ஃபீல்டர் நீ மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நல்ல த்ரோ இந்த பால் வரன்.
ஒரு ஓட்டம்.
முதல் ஓவருக்கு 3 அடிச்சிருக்காங்க. அனவயல் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு பிரசன்னா அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஓவர் பட variation bowler Mahesh. First one பட்டுச்சு போட்ட போல கண்ட்ரோல்டாக ஆனார்.
சிறந்த முறையில் லெக் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பு இல்லை.
ஆனால் கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. பவுண்டரியான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் எக்ஸலண்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அங்கு ஒரு தடுப்பாளர் தடுத்து எடுப்பதற்கு ஒரு விக்கெட்.
ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஸோ போன பால்ல தான் மந்திரம் ஒன்று போட்டு வந்தார் குகன்.
தனது அடுத்த
ஆனால் இந்த முறை அதை விக்கெட்டாக மாற்றிருக்காரு. ஸோ குத்து மதிப்பாக போட்டாரா இல்லை என்னன்னு தெரில. நெக்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆனிச்சு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
குத்துன இடத்துல இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மகேஷ்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு extra bounce. Back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒன் பவுன்ஸ் சொல்லியிருக்காங்க.
1
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் ஃபுல் லோ புல் டாஸான பாலாக வந்திருக்கு. அங்கே ஃபீல கண்ணா இருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா நல்ல ஃபீலிங்.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாக தடுத்திருக்கப்பட்டு
இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான டெலிவரி.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து மட்டை வீச்சாளர்கள் ஒன்றும் செய்ய இயலவில்லை.
தெளிவான இடத்துல எல்லா பாலையுமே கரெக்டாக போடுறாரு எங்கள் மகேஷ்.
காப்ப
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணுறாரு. கண்டிப்பாக பவுண்டரி போகணும்னு நினைக்கிறேன். தேர்ட் மேனில் எஸ் பவுண்டரி சுற்றிக்கு திரும்பி பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
6 ஓட்டங்கள் எடுக்க வேண்டும்.
2 ஓவருக்கு 9. ரிமைனிங் 6க்கு 26. மூணாவது ஒரு படம் விஷால் குயிக்கரான டெலிவரி.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
சாக்ரிஃபைஸ் விக்கெட்.
விக்கெட் என்ற முறையில் தனது அடுத்த விக்கெட்டினை இழக்கின்றனர்.
விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு விஷால்.
நவீன்.
5 பாலுக்கு 26 அடிக்கணும். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. புல் ஷாட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல கண்ணா போயிடுவாருன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீலிங் அப்பாட். இந்த பால் வரன்.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து.
ரிமைனிங் இருக்க 4க்கு 25. ஆல்மோஸ்ட் விராட் பாய்ஸ் பக்கம் மேட்சை கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
பாலோட ஃபோர்த் ஒன் அதை மறித்து கொடுத்துருக்காரு.
வானூரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே கண்ணா கேட்சான்னு பார்த்தா கேட்சை புடிச்சாருங்க இங்கே லைனில் கண்ணா.
கேட்ச். கேட்ச் என்ற முறையில் தனது அடுத்த விக்கெட்டினை விட்டுக் கொடுத்து செல்கின்றனர்.
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு விஷால்.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
ஸோ லாட்டு போட்டதில் அடுத்த மேட்ச்சில் நெம்மேலிப்பட்டி டேரெக்டாக செமிஃபைனல் போயிருக்காங்க. ஸோ அடுத்த match quarter final match Mullankurichi versus அங்கே கேட்சுன்னு நினைக்கிறேன்.
வானூரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
கவி இருக்காரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச் என்ற முறையில்
So next match Mullankurichi vs Virat boys.
தனது விக்கெட்டை இழக்கின்றனர்.
ரெண்டு மேட்ச் பரபரப்பாக இருக்க போகுது, அனலாக இருக்க போகுது.